மச்சான் வாய் சித்தப்பா சந்தி சகலபாடி. என்னடா என்னடா?
ஒரு முறையா கூப்பிடுற என்ன என்ன பண்ண?
டேய், சந்திரபுரி நாட்டுல கன்னிகாமரை ஏற்பாடு செய்யணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, ஏய் வீணை கானம்.
அந்நேரத்துக்கு வீணா போன காணம் கேட்டுது. வீணை காணமா?
ஆ
யாருன்னா பெரிய வருவான்னு நினைக்கிறேன். காவல ஜாக்கிரதையா இருக்கணும். பாரா உசா பாரா உசா.
பாரா
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம் ஆறாயிரம்
உமால போட்டு பூராயணம் பூராயணம்.
அட அபிஷ்டு
வீராயண்டா இல்ல அதிர்ஷ்டம் இல்ல. நான் பிளஸ் டூ,
நான் எயித்து.
அவன் நைன் டூ.
ஓத்தால சாரப்பா மூட்டம்.
அது வெளில எங்க ஆத்தா சும்மா வருதா? ஏய், யாரா அவரு?
யாரா இவரா?
யார் கேட்ட பாரு?
ஏய் இவரு தெரியுமாட்டா எனக்கு?
யாரா?
இவரு சேலத்தை ஓட்டண்டா கணத்துல தூர்வாரவரு.
அபச்சாரம் அபச்சாரம்.
எங்க நடக்குது விபச்சாரம்?
சீமாடு கூட அப்படியே கடிக்குது பாரு.
டேய் அபச்சாரம் படைச்சவனே,
சீமாடு சீமாடு.
ஏய், யாரவன்?
என்னை தீண்டாது.
ஐயா,
மாமிசம் புசிக்கிறவன் நீங்களா?
ஐயோ ஐயோ, என்ன மாமிசு பூச்சிக்கிறேன்
என்ன பண்றீங்க சாமியே?
புலால் புசிக்கிறவன்.
பார்த்தமே உக்காந்து கறி குழம்பு இஷ்டத்தை அப்ப தெரியல இப்பதான் தெரியுதா?
நாராயணம் நாராயணம்.
புலால் புலால் புசி கூடாது புசி கூடாது ரசம் ஊத்துட்டுமான்னு கேக்குறாங்க.
சும்மா நாராயண
கறியே வையுங்க. ஆடாங்கோ, எல்லாம் வேறு வேறு தான்.
அது வேறு இது வேறு.
ஏய், இந்த ஆள் யாரு? கணத்துல மண்ணு வர்றவரு அவரு.
ஆ அவர்தான்.
ஆள் பார்த்தா தெரியலடா.
எப்படி
இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிற ஆள்ரா.
எப்படி சொல்ற?
இந்த கயித்துல கையில தலையில சுத்திக்கிற தெரியல.
ஐயோ
ஓ, பூ விற்கிறிய? ஆமா, மாறு கணக்குல கொடுக்குறியா முழம் கணக்குல கொடுக்குறியா?
அது கிடையாது. நான் யார் தெரியுமா?
மாறு கணக்குல கொடுக்குறியா முழம் கணக்குல கொடுக்குறியா?
மாறு கணக்குன்னா முழ கணக்குன்னா என்ன?
பொண்ணு தான்.
அந்த காலத்தெல்லாம் வந்து முழம் கணக்கு போட்டுட்டாங்க.
ஆ ஆ ஓ ஆ யார் யாரு யார் யாரு?
மாறு கணக்கு இப்பெல்லாம் முழம் கணக்கு ஆகி போச்சு. அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொண்டாட்டி வச்சுக்கோங்க. யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போய் இது கொய்ப்பு உனக்கு.
ஆமா, உனக்கு உனக்கு வைக்கணும் பழுப்பு.
நீ வா.
டேய், நீங்கள் இருவரும் நான் யார் என்று தெரியாமல் என்னிடம் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் சேலத்தோட்டட.
நான் யார் திருத்தனா?
இல்லையா? யாரு?
ஐயா தான் பிரம்மசுதன்னா,
ஏ, இவர்தான் பிரமண சுத்துறவராண்டா.
ஏய் பொங்கலுக்கு வர சொல்றா பொங்கலுக்கு.
ஐயோ அபச்சாரம்.
வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க.
அது கிடையாது.
அது கிடையாதா?
நான் யார் தெரியுமா?
யாரு
என் தந்தையோ பிரம்மதேவன்.
அப்படின்னா?
படைக்கும் தொழிலை கண்டவர் என் தந்தை.
படைக்கும் கர்த்தா.
ஏய், எல்லாம் படிச்சு சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துங்கிறாங்கய்யா.
அது இல்லனா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரும் படைத்தது அவர் தந்தை தான்.
அபச்சாரம் அது கிடையாதடா. ஆமாம்,
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிறது உங்க அப்பா தான்.
அனைத்தும் தந்தையை படைக்கக்கூடியவர்.
உங்க உக்காந்துக்கிறவங்களா?
ஆமா, இவங்களை படைத்தது என் தந்தை, இவரை படைத்தது என் தந்தை.
இதோ அந்த காமன் மேல உக்காந்துக்கிறவங்களா? இதோ நின்னுக்கிறாரு அவரா. ஒப்பும் ஒரே ஆளா?
ஒரே அலைவரை அனைத்தும் படைத்தவர் என் தந்தை.
வேலைக்காரனுக்கு போட்ட வேலைக்காரியா உங்க அப்பா? சரி விடு, அதுக்கிற நானும் படிச்சது.
இவனை படைத்தது என் தந்தை, உன்னை படைத்ததும் என் தந்தை.
சரி விடு சாமி, என்ன படிச்சது? டேய் மாத்தா மூஞ்சி கீழ்ச்சி புண்டா பையன். யார் யார் என்ன பேசுங்க? வாத்தா பழுக்கு பழுக்குன்னு குத்துட்டாங்கண்ணா.
ஆ வேணா.
ஏய் வாத்தா என்ன மறிக்கிறா?
வாழ போடுறான்.
என்னடா மறிக்கிறா?
என்னடா
வாத்தா மூக்கல சேருவா ஊத்தா. வாத்தா காது கபடா கபடா. என்னடா ஏய் என்னடா மறிக்கிறேன்னா?
ஓ என்ன விளக்கத்தை சொல்லிட்டு பேசுனேன் என்னன்னா?
இங்க உக்காந்துக்கிறவங்களா பச்சது உங்க அப்பா என்ன ஒத்துக்கினேன், உன்னை பச்சது அவங்க அப்பா என்ன ஒத்துக்கினேன், என்ன பச்சது அவங்க அப்பனா?
ஆ ஆ
எங்க அப்பா நான் முனியாண்டி விலாசத்துல வெங்காயம் மரம் வச்சிருந்தான்.
அது கிடையாது.
என்ன அது கிடையாது.
உன்னுடைய தந்தை இருக்கின்றார் இல்லை என்று சொல்லவில்லை.
ஆ சரி,
என் தந்தையோட வேலை என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
ஆறு ஒரு தலைவதி என்னவோ அதை எழுதுவது என் தந்தையின் வேலை.
தலையெழுத்து எழுதிருத்தா?
ஓ இன்னாருக்கு இன்னொரு
ஆமா,
உங்க அப்பனை தான் உங்க அப்பனை தான் தேடிங்கிற சார்.
ஆயில்
எதற்காக?
அந்த கம்மியாட்டி ஒழுங்கா எழுதிருந்தா நான் ஏன் பை தூக்கிட்டு இந்த மாதிரி தான் வர போறேன்.
உன் தலையில் இதுதான் எழுதியிருக்கின்றான் என் தந்தை
உங்க அப்பன் கச்சான்னா காலைல நாலு இட்லி ஒரு வடை வாங்கி தருவேன். ஆ சரி, உங்க அப்பா பேரு பிரம்மதேவனா?
பிரம்மதேவன்.
உங்க அம்மா இல்ல?
என்னுடைய தாயின் பேரோ சரஸ்வதி.
அவங்க அம்மா இந்த சொரச்சடியாண்டா
ஆ நாலு பிஞ்சு என்ன விட்டுருமா பாரா.
அபச்சாரம் படிச்சவர்கள்.
சாமியை படி பெய்யுது, நாலு வெட்டி போட்டு மூடி வெயில உங்க அம்மா செடி வெம்பி விடும்.
டேய், அது கிடையாது.
ஆ ஆ
சரஸ்வதி. சரஸ்வதி என்றால் இப்போது நீ பேசுகின்றாயே அந்த வார்த்தை என் தாயான உன் நாயில் குடிக்கொண்டிருக்கின்றார்.
ம் நாக்களை உக்காந்துக்கிறாங்க.
ஆமா.
நான் புள்ளடா நீ பெத்த தாய்க்கு ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்க கூடாது.
ஏன் என்ன
நாக்களை உட்கார வச்சுக்கிறிய, தண்ணி பிடிக்கும் போது உள்ள போட மாட்டாங்க.
அது கிடையாதுடா.
ஆ
என் தந்தையான அவர் விதி எழுதுவது என் தந்தை, பேசும் திறமை கொடுப்பது என்னுடைய தாய்.
ஆஹா, நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே உங்க அம்மா தான்.
என்னுடைய தாயானவள்.
உங்க அம்மா.
ஏய் யார் அம்மா?
ஏய், யார் அம்மா
அம்மா சொல்றான்.
ஏ உங்க அம்மா
தவறா பேசுன?
அதான் அட உங்க அம்மா.
டேய், என்னிடம் தவறாக பேசினால் உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஏரியா தெரியாத வந்து யாரா விடம்னா பேசிட்டு இருக்காத. வந்தோமா வேலையை பார்த்தோமா போனமா இருக்கும். டேய் ஐயா பாத்தியா, கையில கட்டை, கழுத்துல பட்டை, நெத்தியில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்தாடா கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆ ஏய் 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 ஐயா ஐயா
நாராயண் நாராயணன்.
லைன் வந்துச்சு.
டேய், என்னை பார்த்து
ஆ சரி சாமி, ஏன் வந்து எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, ஏன் வந்த?
எதற்காக வந்து தெரியுமா?
ஆ
சந்திரபுரி நாட்டை தேடி வந்திருக்கின்றேன்.
சந்திரபுரி நாடு தாங்க, அந்நாட்டு காவலாளி நாங்க.
ஆமா, நீங்கள் இருவர் மன்னரை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா, சீக்கிரமாக.
நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வர ஐயா. உங்க சாமான் எதனா கொடுங்க.
சாமான கொடு.
இது உங்க சாமானா?
ஆமா.
இது பேரு
டேய், யோக தண்டு.
லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
லோகன் இல்ல, யோக தண்டு.
யோகத்தை யோக தண்டோ கீழ் தண்டோ. சரி சரி சாமி. என்னாச்சு? சாமியார் வந்து தூரை வர வச்சுட்டாங்கப்பா.
போட்டியே.
தண்ணி ஊத்துனா தானா இறங்கு போகுது. அது வந்து இட்டு போவாங்க.
லகுவாரண்ணா.
என்ன லகம் இறங்குனா யார் அவன்? தண்ணியை ஊத்தி தடவிங்கிறான். தடவி
என்ன ரகுவா இறங்குதுன்றாங்க.
லகுவா இறங்கும். ஏங்க எதுல விட்டா?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது நீ அது வரைக்கும் இழுத்துன்னு போற, அதுல விட்டுனா.
அவர் கோயில இசின்னு வராது, அது வந்து இசின்னு வராது. பாட்டு எதுல விட்டுமானா?
ஓ பாட்டா? அண்ணா ஆறுன்னு சோறியா போற்றி.
ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. அது இல்லப்பா. அடி ஆறட போல போத்தி, அடி ஒரே போத்தி, நீ ஆம்பளையாருக்கு தெரியாத அடிச்சு வச்சவளே போத்தி போ.
என்னடா எங்கடா குத்திட்டு இருக்கிறா?
யாரா உடம்பா குத்திட்ட பூர்ண மூத்த நாத்த
அது என்ன குத்துனாதான் உனக்கு பாட்டு வருமே என்ன?
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டி வரும். அடி பூரண போலே போச்சு. அடி பூரண தனியா தடா பூ.
என்ன டேய் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து போய் என்ன போட்டி
கம்முனு ஐயோ, நேற்று அந்த மாதிரி தான் ஆகி போச்சு. நேற்று மாட்டில் மாட்டி இருந்தேன்னா கும்முறு கஞ்சி தான் இருந்துருக்கு.
தரமாட்டாங்க.
அம்மா என்ன நேற்று போய் பாரு, வெறுப்பாகி போச்சு எனக்கு. கொஞ்சம் குமுறு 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 போகும். ஏன்னா என்ன நின்னுங்கிறான்?
மார்கழி மாசத்துல மாட்ட மாட்டேன், நீ தை மாசத்துல தான் மாட்ட போற. பாட்டு பாடிங்கிற அங்க என்ன பேசிக்கிற? தண்ணியா தந்து ஊத்துற மாதிரியாடா? என்ன போச்சுக்காதுனா எவ்வளவு டக்கு குடிச்சு பாடிக்கிற? சரி எடுத்து போ. வெள்ளம் துண்டு தோத்து விரல சுட்டு வாத்து போ.
இப்ப பாடு இப்ப கட்ட அனுப்பு.
ஆ எத்தனை கட்டியா?
ஆமா,
எத்தனை கட்டி எங்கடா இருக்கு?
இப்ப இப்ப பாடா நீ பாடு.
சரி ஏதோ ஒரு கட்ட விடு. சாமி எதிர விட்டேன்.
அண்ணா வெள்ளம் தோன்ற ஒருத்தன், விரல சூப்புற ஒருத்தன், அதுல விட்டனா
ஓ தெய்வமே, இவ்வளவு நாளா எங்க இருக்கு நீ?
ஆத்துல இருந்தனா
ஐயோ ஐயோ, உன்ன மாதிரி ஆளு தான் நான் எங்கேயோ போயிட்டு இருப்பேன்பா. ஏ பாட்டு எதிர விட்டோம்பா.
எங்கண்ணா போவ? ஓ பாட்டா அண்ணா பூர்ண ஆ போயிட்டு
ஆ பூர்ண ஆ பூர்ண இல்லப்பா, போய்கிட்டு வைக்கிறாங்க அந்த பூர்ணைய கேட்டாங்க. அது இல்ல பாட்டு பாட்டு அடி பூரண போலே போச்சு. அடி புரணே பொருளே போச்சு.
போற்றிய
நீ புத்தரிக்கு தெரியாதே புலி விட்டவளே போச்சு போ.
டேய், என்ன வரும்போது
அதாட்டாண்டா
இந்த பிரகாரமாகிய அதிர்ச்சம் இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
என்ன பலகாரம்? ஆ ஆ ஆ ஆ ஆ எப்பப்பா எந்த குத்துல நாரதம் உள்ள
யாரு
டேய், கர்ப்பம் போல நாரதான் வந்துக்கிறான்னு சொல்லலாம்டா.
பிரம்மதேவன்
கம்யூனிட்டி உனக்கு தெரிஞ்ச நீ சொல்ல வேண்டியதானே? கம்முன்னு நீ வேடி பார்த்து நேற்றுக்கு சொல்றேன்.
அவனுக்கு இருக்குடா.
ஆ பார்த்துட்டாரு அவரு, அவர் பார்த்துட்டாரு.
ஏய், மூளை அறிவு.
அப்படிதான் சொன்னேன்.
ஒரே லைன்லயே உட்காருங்க. அதாங்க இந்த சாமான் வச்சுக்கிறவரு
ஆமா, நாரத மகமுனிவர்
நாரத மகாமுனிவர்
அவரே தான் கோத்துல வெளிக்க இருக்கிறார்.
எங்க இருக்கிறார்? ஏய்,
இல்ல பேப்பர் தான் யூஸ் பண்றாராம்.
இருக்கிறாரா? புறப்படு, வரவேற்பு தர வேண்டும்.
இதோ வர்றாரு ராசாமி.
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும், அமருங்கள். மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேத்தனியே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேத்தனையே.
மாதவ மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கனியே.
வருக வருக கிருபை சேர்த்தனையே.
மாதரும் மாமலை உணர்ந்தவர்
ஆ ஆ
மாதரும் மாமலை உணர்ந்தவர் நீதான். பூ உலகும் பூ உலகும்
மோன பிரகாச மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்த்தனையே.
மாதவ சுவாமி, என்றுமே வராதீங்கள். இப்போது என்னை தேடி என்னுடைய நாட்டிற்கு வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறது. என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
என்ன மெச்சாட்டியோ
எந்த தவ பையனும் நான்
பயனும் யான் அறியேனே இணையடி தரிசன்
எந்த தவ பையனும் நான் அறிவேனே.
இணையடி தரிசன் அந்த பாசங்களை அத்த சிவானி மா
மாதவ
நாரத மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்த்தனையே.
சுவாமி, இந்நாட்டு மன்னன் நமஸ்காரம் ஐயா.
இருவரும் சுகமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
என்னையும் வாழ்த்து சாமி.
ரெண்டு வாத்து கொடு ஐயா.
அபச்சாரம் அபச்சாரம்.
அவர் ஏன்டா போய் நீ குசு குசு?
சுவாமி, எப்பொழுதுமே அவள் இருவரும்
அப்படியா?
சைலண்ட் சைலண்ட்.
விகடகவி விகடகவி.
Silence silence.
சுவாமி, என்னை தேடி வந்த காரணம்?
உன்னை தேடி வந்த காரணம் என்னவென்று தெரியுமா?
ஏன்டா?
உங்கள் இருவருக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறார் அல்லவா?
ஆமா வந்துக்கிறாங்க என்ன?
ஆமா,
என்னடா
வந்துக்கிறாங்க என்ன?
ஒரே ஒரு மகள், ஆசை மகள்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க என்ன?
டேய், நான் யாருன்னு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இருக்கட்டும் என்ன?
ஏய், தவறாக பேசினா உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சொக்கா வாங்குறதுக்கே துட்டு இல்லாத சொக்கா இல்லாத வந்துக்கிறேன். டேய் தம்பி, பழுக்கு பழுன்னு குத்துண்டா கண்ணா. டேய் அடா கூறுமுக்கம் கோபால என்ன?
என்னை பார்த்து
ஏய் I am run other rascal.
ஏய் மகன் அவரே.
அவன் கிடக்குறான் என்ன பெரிய ஆள்னா அவன் ஊர்ல தான் பெரிய ஆளு.
ஏய்
அவங்க ஊர்ல அவன் தான் பெரிய ஆள் ரகனா.
நோ நானே அச்சுருவேன் நான். நோ பழைய பழைய
போடா பையல போட.
ஏண்டா உங்களை அவருக்கு கோபம் இருந்து விட்டால் கொடிய சாபத்தை அளிப்பவர் அப்பேற்பட்ட மகானவர்.
சின்ன பையல. யாரு ஏடா கடமா பேசுனா உங்க அம்மால தூக்கி போட்டு ஒரே நக்கு.
ஏய் எதுக்குடா?
டேய், என்னை பார்த்து உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
என்ன? ஆ ஆ
ஆறு ஊமையாக போக வேண்டும் கொடுத்தேன்.
ஓ அவரு பேச்சான நீ வேற.
யாவு வாவு ஐயோ ஐயோ சுத்தமா பேசுவாங்க சாமி.
டேய்,
அட மகள போயிட்டு ஐயோ மகள போய் ஐயோ ஐயோ பேச்சு தெரியாம பாய் என்ன பண்ணா தாவத்து குட்டியா நல்லா இருக்குடா சாமி.
சாபத்தை கொடுத்து விட்டேன்.
நான் புலி குட்டிக்கார.
ஒளியா?
அண்ணா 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 நீ செய்ததா பெரிய சொல்லுவாங்க, இந்த ரிஷி மூலத்தையும் நதி மூலத்தையும் சோதித்து பார்க்கணும் சொல்லுவாங்க.
ஆ ஆ எனக்கு மூணுமா?
ஏய்,
அவதான் சொன்னா நீங்க மூணா?
அண்ணா ரிஷி நான் மூலம் இல்லைண்ணா, ரிஷி மூலம்.
ஆ ஆ சரி.
என்ன பெரியவங்களை தவறா பேசலாமா?
ஆ
நீ செய்த தவறுனா சாமி அந்த போயிட்டு, சுவாமி நான் செய்தது தவறு, குனிஞ்சி கும்புற சுவாமி மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேட்கவா?
ஆமா நீதான் இல்ல உங்க பங்காளி வந்து கேட்பாங்க.
நான் கேட்கவா? நானே கேட்கவா? நான் தான் கேட்கவா?
ஆமா
ஆ சரி. ஏய் கம்முனி கம்முனி சுத்தான் கம்முனிடா. மொத்த நானே பேஜா பத்தி உன் வேலை குடிக்கு நிறைய பேசிக்கிறான். அது அவன் உக்கால போய் கம்முனிடா கரிமுனி பையன். சாமியா சாமியா நான் எதுவும் தெரியாத பேச்சு சாமியா. நான் தெரிஞ்செல்லாம் தவிர்த்து அவன் குஞ்சு உமை.
ஐயோ,
ரொம்ப போச்சு.
குனிந்து கும்பிடுகிறேன்.
என்னடா அது?
அதான் குஞ்சு உமை சாமி.
ஏ சாமி சாமி அறவும் இல்ல, அப்படிதான் பேசுறது.
ஏ மாத்தா பேச்சு தெரியாம என்னையா
சாமியை பார்த்து ஒரு பாடல் ஒண்ணு பாடுனா, பக்தி பாடல்.
ஐயா? ஏய் மொத்தம் பொண்ணு குட்டிக்காரன் கம்முனிடாரே. ஏன்னா ஒவ்வொருத்தனா போட்டு குழம்பு விடுங்க.
அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
அந்த கல்யாணம் ஒண்ணு என்ன ஆச்சு?
ஒரு தடவை.
ஒரு மனிதனுக்கு ஒரு முறைதான் திருமணம் நடக்கும்.
அதான் எனக்கு ஒண்ணு என்ன ஆச்சு?
சரி, திருமணம் முடிந்தது.
ஆ ஆ ஆனா ஏதாங்க அதான் புக்க.
உனக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்களா? எத்தனை பிள்ளைகள்?
ஏய் ஒக்கே எக்க புக்க
என்னடா,
உன் அடி மாட்டேன் வேணாம்.
மூன்று பேர் மூன்று பேர்
மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள்.
ஆனா மூணு புள்ளிங்க.
எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
அது ஆம்பளை பத்தியா எத்தனை பொம்பளைங்க ஐயா?
ஆ,
அது ஆம்பளை பையன் மீன உன்ட்ட சொன்னா மீட்டுடா.
மீச மீச
ஆண்மகன் ஆண்மகன்
நாராயணன்
ஆ அப்படி சொன்னா என்ன கம்மு நின்னு காட்டான். உன்ட்ட கோயில் தின்னு மாதிரி நின்னு காட்டான். அதான் மீனுடா.
மீச ஒண்ணு
அது ஒண்ணு அது ஒண்ணு இந்த மூணு.
மூக்குத்தி.
ஆ மூணு.
சொல்றது கை காட்டுறேன்.
பெண் குழந்தை பெண் குழந்தை.
பெண் குழந்தை இரண்டு.
உன்ட்ட இந்த காமி முதல் தெரியும் சொன்னேன். நான் இப்படி நான் சொன்னேன். அது சாமி அது எங்க அவங்க மொக்க புக்க சாமி இப்படி வந்து அவங்க குஞ்சு உமை சாமி
ஐயோ, அபச்சாரம்.
ஒரு பாடல் ஒண்ணு சாமி பார்த்து பக்தி பாடல் ஒண்ணு பாடினான்.
பக்தி பாடலாம்.
ஆமா,
ஏய், பகவான் பத்தி பாட சொல்றான்.
அதான் ஒரு பகவான் பாட்டு, ஒரு பக்தி பாடல்.
ஏய் பக்தி பாடினா பா பகவான் பாட்டான்.
பகவான் பாட்டு
ஓட்ட ஏன்டா என்னை போட்டு குழப்பின?
ஒரு பகவான் பாட்டு பாடு.
ஐயோ கடவுளே, நான் என்னதான் பண்ணுவேன்? தலையில அடிச்சு பார்த்தா மொத்த முஞ்சி பாட்டு பாடுவா பாடுவா மொத்த வாய் தட்டுவா பாடுவா.
டேய் நாராயணன்.
சரி, இப்படி நில்லு. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. பா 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 பா. மொத்தம் அறிவு என்ன கிடையாதா? அண்ணாட உடைப்பாங்க.
உனக்கு அறிவு இதே இல்லையா? சாமி எந்த பக்கம் இருக்கிறாரு, எந்த பக்கம் போடுவாங்க? இப்படி வீவாங்களா, இப்படி வீவாங்களா?
கல்லு தூக்கி போட்டு மெடிக்குதான் மொத்தம்.
என்னடாச்சு?
போச்சு, பல்பு தீட்டா போச்சு.
டேய், இனிமே என்னை பார்த்து தவறாக
ஆ
டேய்,
பேசக்கூடாது.
சத்தியமா உங்க மேல கட்டிக்கமே பேச மாட்டாமி.
ஒரு அவர் மேல கோவம் நெஞ்சு மேல மறிக்கலாம்டா.
ஆமா.
நெஞ்சு மேல மாதிரி ஏதோ கூ.
ஏய் கம்முனுடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. சாமி கொஞ்சம் ஆச்சாமி.
டேய், தவறாக பேசக்கூடாது.
ஆ சத்தியமா உங்க மேல கட்டியுமே பேச மாட்டேன்.
சுவாமி, எனக்காக மன்னிக்க வேண்டும்.
சரி,
அவர் பெரிய ஆள் ஜபு ஜாச்சன்.
டேய் டேய்,
அவருக்கு அவன் தான் கம்மியா கம்மியா.
அப்படியே இருக்கட்டும்.
ஏய் ஏய் கம்மியா.
இல்ல இல்ல,
நாராயணம் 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 முழுமையாக பேச வேண்டும்.
பாத்துறேன்.
பாயாச்சுக்கு ஜவல்ச்சு போற மாதிரி போயா பேசுவா.
ஆ ஆ ஆ
பைக் உள்ள போட போறான் பாரு.
ஏ வாய் தந்தா போட்டு வந்துடா.
வாயாண்டாருங்களா? பொறுமையா பேசு, பொறுமையா பேசு,
வாய் தரக்க கேட்டாப்பாங்க. அப்படி சொல்லி வாயா தரேன்னா என்ன போய் தரேன் வாயா.
பேசு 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 பேசு.
அம்மா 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 அப்பா தாய் தந்தை தெய்வம் காரினால் நீ சோப்பி மானகட்ட மானிட்டு பதினெட்டு நாற்பத்தி எட்டு water boil glass omelette half boil பொடி மாஸ்.
ஆஹா, அருமையான வார்த்தை. ஆஹா, ஆ ஆ ஆ, அடடா, ஐயோ ஐயோ, ஏய்,
ஏய்,
திட்டு முண்டை திட்டு நான் பண்ண
பனி பனி நேரம் சாமி வேலை வேலை ஆகுது. முடியல சாமி.
டேய், என்ன?
மோசமான இல்லையா நீ?
போட்டு போட்டுரு.
கொஞ்ச நேரத்துல படாத பாடுபடுத்திட்டிய.
டேய், நீ கிடையாது. டேய், இங்க வாடா.
சாமி சாமி நான் அவனா
என்னடா வேலை செய்யற?
சாமி சாமி.
ஒரு சாமி என்று பாராமல்
அவன் அதுக்கு முன்ன பம்பு வச்சிருந்தான். இப்ப நாடு
நாராயணன். டேய், அபச்சாரம் படிச்சவனே,
நான் அதுக்கு முன்ன பெயிண்ட் அடிச்சிருந்தேன். நீ தானே என்ன வேலை செய்யறேன்னு கேட்டா ஒருவேளை வேலைக்கு ஆள் எடுக்கிறியோ என்னவோ?
ஒரு சாமி என்று பாராமல் இங்க கை வைப்பதும் அக்கறையில் கை விடுவது என்னது?
ஆ ஏன்டா அப்படி சிக்கலை கலாம் பண்ற?
பேசலாமாடா? டேய், பெரிய மகள் நான் தொட்டு தொட்டு பார்த்து
உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஏ அவங்க அக்கால ஏன்டா கை வைக்கிற? கம்னுடா.
ஐயா ஐயா,
தொடாதீங்கடா.
சரி, தொட்டால் பீ மலர் போடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா மலர்ந்தால்
தொடாமல்
மீண்டும் மீண்டும் தானே போறீங்க.
பனி பெய்யும்.
உனக்கு சாபத்தை கொடுக்கின்றேன். ஒட்டநாயக
ஐயா, காலைல ஓடி வர்றேன்.
என்ன?
ஒரு பொட்டை நாயை மட்டும் சாபம் கொடுத்தாத.
எதற்காக
ஊர்ல வர்ற கடா நாய் மொத்தம் என் பின்னால் தான் இருக்கும்.
சைலண்ட்.
அவர் ஏறி கூட்டுமே குமுறு கஞ்சி தான் எனக்கு வானா சாமி. நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஐயா.
ஒழுங்காக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் சாமி.
டேய், அவசரமாக இருங்க. உங்கள் இருவருக்கு ஒரு மகள் ஒன்று இருக்கின்றார்.
உண்மைதான் சுவாமி, இருக்கிறார்.
அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் இப்பொழுது.
திருமணமா?
ஆமா
என்னுடைய மகள் திருமணம் செய்ய வேண்டும் என்று உரத்திற்கு திருமணமே வேண்டாம் என்று வெறுத்திருக்கிறாள்.
ஆமா, அவள் சொன்னாலா?
ஆமா, எப்போது
அவளை இப்பொழுது அவள் எங்க இருக்கின்றாள்?
அதோ பார்த்தீர்களா கன்னியாமடம்.
கண்ணிக மனம் தெரிகின்றது.
கன்னியாமடம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி எப்பொழுது பார்த்தாலும் நாராயணா கோவிந்தா என்று தனியாக அமர்ந்து ஆண்டவனையே வணங்கிக் கொண்டு வருகிறாள்.
ஆண்டவனையே வணங்கி இருக்கிறாங்க ஐயா.
அவளை சென்று நான் பார்க்கின்றேன்.
பார்க்க முடியாது, சாமி போக முடியாது.
திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ள வைக்கின்றேன். எதற்காக
விஷயம் தெரியாது சொல்றேன், நீ உள்ள போறது போக முடியாது.
சுவாமி, நாங்கள் எவ்வளவு உழைத்தாலும் திருமணமே வேண்டாம் என்று உரைக்கின்றாளே, அவரிடத்தில் நீங்கள் எப்படி பேச போகிறீர்கள்?
சொல்லுங்கள்? இவ்வளவுதானே?
ஆமா,
ஆமா சுவாமி.
அவளை பார்த்து திருமணத்திற்கு ஒப்புக்கொள் வைப்பது என்னுடைய வேலை.
என்னுடைய மகள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள்.
அப்படியா?
ஏற்றுக்கொள்வதா இல்லை என்று அப்பொழுது பார்க்கிறேன்.
வாதக்காரியுடைய மகள்.
அப்படியா?
ஆமா.
சரி,
ஆண்களாம் உள்ள போகவே முடியாதியா?
நான் யார்? முற்றும் துறந்த முனிவர்.
நீ ஆம்பளை இல்லையா?
ஏய்,
அப்ப ஆம்பளை இல்லாத பொட்டையா அவரு?
ஏ யார்
ஏய், மங்கமுடி வர்றா, மங்கமுடி வர்றா.
நாராயண நாராயணம்.
பொக்கிஷன்டா சாமி.
அமைதியாரு சுவாமி, விரைவில் சென்று வாருங்கள் சுவாமி.
சரி, சென்று கண்டிகா மடத்தில் உன் மகளை பார்க்கின்றேன் நான்.
அது எப்படி முடியும்?
சாமி?
சொல்,
கன்னிகாமடத்துல அவ்வளவு அனாவசியமா உள்ள போக முடியாதுங்க. கன்னிகாமரத்துக்கு போனா யார் யார் போகணும் தெரியுமா?
எதற்காக?
ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்க தான் போக முடியும்.
யார் யாரு?
அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் போக முடியும். இடைப்பட்டு இருக்கிறவங்க அறியாத பசங்க யாரும் போக முடியாது. யாருமே போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது. நான் சென்று வருகின்றேன் பார்.
அது எப்படி முடியும்?
நீ ஆம்பளை இல்லையா? போ.
டேய், நான் ஒரு சாமி, முனிவர், முற்றம் தெரிந்தவர்.
ஓ, நீ சாமிங்களா? நீ முட்டை துண்டுறோம்னா நான் முட்டை போடுற கோழியே துண்டுருவோங்க.
இந்த மூ உலகத்தில் ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம்.
எங்க நடக்குது விபச்சாரம்?
இதெல்லாம் யாரு கேட்டார்கள்?
அண்ணா, மூன்றாசன மண்ணாசை, பெண் பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூன்று ஆசை வெறுத்தவர்.
மூன்று வெறுத்து விட்டவர் நான்.
மூணு ஆசை வெறுத்தவர்.
ஆமா,
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த மூணு ஆசை வெறுத்துட்டியா? உன் மாதிரி தூக்கு மாட்டி சாவுடா பாய். இல்ல பைபாஸ்ல போய் நில்லு, டாரஸ் லாரி வந்து அடிச்சு சாவுவ. அவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான்.
எதற்காக?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெறுத்துட்டியா மனுஷன் சுத்தி கிடப்ப?
அந்த மூணு ஆசை இருந்தா தான் வாழ்க்கையில பேஜாரப்பட்டு கிடப்போம்.
ஓ, ஒரு மூணு அறுத்துறா, மூணு அறுத்துட்டா.
ஆமா.
வெறுத்து வர்றா
போடா மன்னா, உன் மகளிடம் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்வதற்கு நேரில் சென்று பார்க்கிறேன் மகளை.
சுவாமி. அப்படியா?
ஆமாம்,
சரி, உங்களால் முடிந்தால் சென்று பாருங்கள்.
அப்படியாகட்டும், நான் சென்று வருகிறேன்.
ம், நாங்க சொல்றது மீறி போறீங்க. அந்த அம்மா திருமணமே வேணான்னு இருக்காங்க.
ஆமா, ஆ
சரி, நீங்களாச்சே இளவரசமா ஆச்சு போங்க.
சரி.
வா வா
டேய், புறப்பட்டு போகலாம்.
போலாம் ஐயா.
பகவான் எப்படிதான் செய்கிறார் பார்க்கலாம் வாங்க.
போ போ போ.